பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஓரணியில் ஒற்றுமையாக சேர்ந்து போட்டியிடுவதன் மூலம்தான் தமிழ் மக்களின் பெருவிருப்பை, அழகான தமிழர் தேசத்தை நீங்கள் கட்டி வளர்க்கலாம். அதற்கான தீர்வை இன்றைய ஜனாதிபதியிடம் பெற்றுக்கொள்ள முனையலாம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு கட்சியாயிருந்தாலும் பிரிந்து செயற்பட முற்படாதீர்கள். ஒற்றுமையாக சேர்ந்து இணைந்து தேர்தலிலாவது நீங்கள் போட்டியிட முன்வந்தால் மட்டும்தான் தமிழர்களின் வடகிழக்கு இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களின் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிக்க முடியும். ஒற்றுமையே மிக மிக இன்றைய சூழ்நிலையில் அவசியமாயிருக்கின்றது. இன்றைய இலங்கை நாட்டின் நிலவரப்படி ஜனாதிபதி AKD அவர்களுடன் பேசி அழகான இரு தேசங்களை, அழகான தமிழர் தேசத்தை உருவாக்குகின்ற கைங்காரியங்களில் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட வேண்டும். அதற்கு இன்றைய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல், தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் நின்று எந்த ஒரு பங்கீடாக இருக்கட்டும் பேசுங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் பேசுங்கள். பாருங்கள், மாவை சேனாதிராஜா, தம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வந்தார்கள் தமிழ் தேசிய பரப்புல பொது வேட்பாளருக்கு. ஆகவே அங்கெல்லாம் பேசுகிறீங்கள் தானே, இங்கேயும் பேசுங்கள். ஆகவே ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து உங்களுடைய தொகுதி பங்கீட்டு, ஆக்கள் பங்கீடு அதுகளை சேர்ந்து ஒற்றுமையாக இணைந்து வடகிழக்கு மாகாணங்களில் போட்டியிட முன்வருமாறு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வினயமாக கேட்டு நிற்கின்றது. தவறுகின்ற பட்சத்தில் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் தவறை மேலாதிக்க சக்திகளுக்கு, சிங்கள தேச அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் எங்களது மக்களை வாக்கு போட பண்ண வேண்டாம் என்று வினயமாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் மிகவும் குறிப்பிட்ட நாட்கள் தான் அவர்களுக்கு இருக்கின்றன. ஆகவே ஒரு 6-7 நாட்களுக்குள் அனைவரும் பேசி கதைச்சு ஒன்று சேர்ந்து நீங்கள் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு முன்வர வேண்டும். தவறுகின்ற பட்சத்தில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது வேட்பாளர்களை ஊழலுக்கு எதிராக, நியாயத்துக்காக போராடவல்ல, மக்களால் எந்நேரமும் தொடர்பு கொள்ளவல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக வருங்காலத்தில் செயற்படவல்ல இளைஞர்களை, 18 வயசுக்கும் 30 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களை களமிறக்கும். அத்துடன் ஒரு சில வயது முதிர்ந்தவர்களையும் அவர்களுக்கு அனுசரணையாக களமிறக்கி தனது வேட்பாளர்களை நிறுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வடகிழக்கு மாகாணங்களிலும் புத்தளம் கொழும்பு மாவட்டத்திலும் தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் தனது வேட்பாளர்களை நிறுத்த முடிவு செய்திருக்கின்றது. சில வேளை தமிழினத்தின் வாக்குகள் பகிரப்படும், பறிக்கப்படும், வெற்றிகள் கேள்விக்குறியாக்கப்படும் மாவட்டங்களில் தேர்தல் தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தாமல் விடுவது சம்பந்தமாக சிந்தித்து செயற்படவும் முடிவு செய்திருக்கின்றது. எது எப்படி இருந்த போதிலும் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்க முன்வராத ஒரு சந்தர்ப்பத்தில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது வேட்பாளர்களை நிறுத்தி போட்டியிடுவது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. மக்களால் ஆதரவாளர்களால் மிகவும் வற்புறுத்தப்படுகின்றது. ஆகவே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக நீங்கள் தேர்தலை எதிர்கொள்ள வர வேண்டும். நீங்கள் தேர்தலை ஒற்றுமையாக எதிர்கொள்ள வர பிந்துகின்ற தவறுகின்ற சந்தர்ப்பத்தில் சிங்கள தேசிய கட்சிகள் தமிழர் தேச மக்களது விருப்பத்துக்கு எதிராக செயற்படுகின்ற கட்சிகள் தந்திரமாக மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு வேறு வேறு சில வசதிகளை காட்டி வாக்களை பெற்றுக்கொள்ள கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை மறந்துவிடலாகாது. கடந்த முறை ஆக கூடுதலான வாக்கை அங்கையன் ராமநாதன் யாழ் மாவட்டத்தில் பெற்றிருந்தார் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட தவறுகின்ற பட்சத்தில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு 18 வயசுக்கும் 30 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களை வேட்பாளராக நிறுத்தி அவர்களை பாராளுமன்றம் அனுப்புவதற்கான தனது முயற்சிகளை முன்னிறுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஊழலுக்கெதிரான அரசை அமைக்கின்றேன், ஊழலை 24 மணி நேரத்திற்குள், முக்கியமாக பிணைமுறி மோசடி, ஏகப்பட்ட மோசடிகள் இருக்கின்றன, வெள்ளை பூண்டு மோசடி, சீனி மோசடி, இப்பேற்பட்ட பல மோசடிகளுக்காக அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம். அவர் அந்த விடயத்தை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும். இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும், எந்த ஒரு இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வெளிக்கொணரப்படவில்லை. ஏகப்பட்ட நாட்களாகிவிட்டன அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் பதவியேற்று. அதே அந்த அமைச்சில் ஏற்கனவே இந்த மோசடிகளுக்கு துணை போன அந்த அமைச்சுகளில் அதே செயலாளர்கள் தான் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். எப்படி ஏற்கனவே அனுரகுமார திசநாயக்கா ஒரு நேர்காணலில் கூறுகின்றார், செயலாளருக்கு தெரியாமல் அமைச்சர் களவெடுக்கலாண்டு அற்புதமாக அறிந்து வச்சிருக்கின்றார் தானே. ஆகவே அந்த செயலாளர் அந்த அமைச்சரின் களவுகளுக்கு, அந்த மோசடிகளுக்கு துணை போயிருக்கின்றார். அப்ப என்ன செய்யணும்? உடனடியாக செயலாளர்களை மாற்றுவதன் ஊடாகத்தான், புதிய செயலாளர்களை நியமிப்பதன் ஊடாகத்தான் அந்த மோசடிகளை வெளிக்கொன்றலாம். இது நான் சொல்லவில்லை, அனுரகுமார திசநாயக்காவே ஒரு நேர்காணலில் அழகாக கூறியிருக்கின்றார். ஆகவே மற்றவர்களுக்கு வசனம் பேசுவதும் நேர்காணலில் சிரித்து பேசி அழகாக தந்திரமாக பேசுவதை விடுத்து இப்ப ஊழல் பிரச்சனைகள், ஊழல் மோசடிகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை உடனடியாக அவர்களை கைது செய்ய, அந்த பிரச்சனைகளை மக்கள் முன் வெளிக்கொணர அந்தந்த அமைச்சுக்களில் இருக்கின்ற செயலாளர்களை உடனடியாக அந்த இடங்களிலிருந்து மாற்றி புதிய செயலாளர்களை அமைத்து அவர்களின் ஊடாக அந்த ஊழல் மோசடிக்கான உத்வேகத்தை உடனடியாக உருவாக்கி அதை வெளிக்கொணர வேண்டும். அந்த விடயங்களை தவறுகின்ற பட்சத்தில் மக்கள் ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்களை தெரிவு செய்த கூட பிழையென கருத வேண்டிய ஒரு சூழல் வந்துவிடலாம் என்பதை ஜனாதிபதி அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. காணாமல் போனவர்கள் அமைப்பு நேற்று முன்தினம் வவுனியாவில் சிறுவர் தினத்தையொட்டி போராட்டம் நடத்திய வேளை தான் AKD Anura Kumara திசநாயக்கவன் ஆள் என்று சொல்லி ஒரு தமிழ் இளைஞன் நன்கு திட்டமிட்டு அங்கே போராடி கொண்டிருக்கின்ற பெண்களை விரட்டுகிறான், மிரட்டுகிறான், தவறான வார்த்தைகள் எல்லாம் பேச முனைகின்றான், அச்சுறுத்துகின்றான். இன்று வரைக்கும் அப்படி அந்த ஒரு பொது வழியில் வந்து பொதுமக்களை தங்களுடைய உறவுகளை காணாமல் இன்றும் துயரப்பட்டு கொண்டிருக்கும் எங்கள் சொந்தங்களை மிரட்டியதற்கு ஸ்ரீ இலங்கையின் போலீஸ் திணைக்களம் அவரை கைது செய்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தாததை வன்மையாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கிறது. காணாமலாக்கப்பட்ட உயிரோடு கையளிக்கப்பட்ட உறவுகளை, வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளை, சொந்தங்களை அந்த உறவுகள் தேடி அலைகின்றன. இன்றைக்கு 2900 நாட்களை தாண்டியும் ஒரு போராட்டம் தொடர்ச்சியாக வவுனியா மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் எந்த ஒரு கரிசனையோ அக்கறையோ அந்த மக்களின் பிரச்சனைகளில் அவதானம் கூட செலுத்த தவறுகின்ற தமிழ் தேசிய பரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான அமைப்பு ரொம்பவும் கவலைப்படுகின்றது. நாங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எங்கள் சொந்தங்கள், இலங்கையில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த காணாமலாக்கப்பட்டு பட்டவர்களுக்காக, வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக போராடுகின்ற அந்த சக்திகளின் பின்னர் அணிவகுத்து நிற்கின்றோம் என்பதை யாரும் மறந்துவிடலாகாது. அனைத்து தமிழ் மக்களும் அங்கே 5 பேர், 10 பேர், 50 பேர், 100 பேர் போராடலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழினமும் அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அந்த விடயத்திற்கு நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது என்பதை யாரும் எந்த ஒரு அரசியல் தலைமையும் ஈவின் தற்போதைய ஜனாதிபதி மதிப்புக்குரிய அனுரகுமார திசநாயக்கா அவர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் மல்கம் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஏற்கனவே இது சம்பந்தமாக அறிந்து கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த ஒரு கெட்டிக்கார அதிகாரியை நியமித்திருக்கின்றார். எமது வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களின் பிரச்சனை இன்றைக்கு கூட இப்போதும் நாங்கள் நம்புகின்றோம், ஜனாதிபதிக்கு அந்த உண்மைத்தன்மை உண்மை நிலைமை நன்கு தெரியும். ஆகவே இது சம்பந்தமான சரியான விசாரணை முடுக்கிவிடப்பட வேண்டும், உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். மக்கள் முன் அனைத்து உண்மைகளும் வெளிக்கொணரப்பட்டு பாராளுமன்றத்துக்கு முன்னரான நாட்களில், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரான நாட்களில் அனைத்து உண்மைகளையும் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் வெளிக்கொணர்வது அவருடைய அரசியல் வாழ்வுக்கு சிறப்பானதாக அமையும் என்பதையும் நாங்கள் எடுத்துக்காட்ட விரும்புகிறோம்.
தம்பி sumanthiranுக்கு ஏகேடி ஜனாதிபதியோட பேசுறதுக்கு தமிழ் மக்களா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கின்றது. நட்பை, அன்பான உறவை, அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்தி தந்திரமாக புத்திசாலித்தனமாக ஒரு அழகான தமிழர் தேசத்தை உருவாக்குவதற்கு தம்பி sumanthiran முனைய வேண்டும். அதை விடுத்து பார்ப்போமித் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு தேவையே இல்லை. அந்த கதையெல்லாம் இப்போ தேவை இல்லை. தம்பி sumanthiranும் சாணக்கியனும் பார்ப்போமித் கிடைக்கவில்லை அல்ல பெற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு காரணத்துக்காக நீங்கள் பார்ப்போமித் சம்பந்தப்பட்ட தகவலை பெற்று மக்கள் முன்னிறுத்தி மற்றவர்களை தேர்தலிலிருந்து புறந்தள்ளலாம் என்று கனவு காண வேண்டாம். அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இன்றைக்கு அது இல்லை பிரச்சனை. தமிழ் மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிரம்ப இருக்குது. எங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை ரீ அக்ரிமெண்ட் எல்லாம் தெரியும். இதை விட கையெத்துறதுக்கு கோடி கோடி வேண்டியதெல்லாம் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும் என்னவெல்லாம் நடந்த. அது மாத்திரம் இல்லை, சஜித் பிரேமதாசாக்கு ஜனாதிபதி தேர்தலில் 25 கோடி என்று சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கனகதைகள் இருக்குது. இதுகளை பற்றி நாங்கள் பேசுவோம் இல்லை, கதைக்கவும் இல்லை, அது இல்லை. நீங்கள் ஜனாதிபதியுடன் பேசுவதாக இருந்தால் தமிழ் மக்கள் சம்பந்தப்பட்ட அந்த அழகான தமிழர் தேசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. அதை விடுத்து நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் தேசிய பரப்பில் ஒன்றாக நின்று தேர்தலில் களமாட வேண்டும். அப்பொழுதுதான் சிங்கள தேசிய கட்சிகளை தமிழர் தேசத்திலிருந்து விரட்டலாம், கலைக்கலாம் என்பதை மனதில் இருத்துங்கள். தமிழ் பரப்பில் அரசியல் பேசுகின்ற அனைத்து தரப்பினரும் தம்பி sumanthiran உட்பட நேரடியாக பாராளுமன்ற தேர்தலில் மக்களின் வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்வதுதான் சிறந்தது. அனைவரும் தங்களுடைய நேர்மைத்தன்மை, தங்களுக்கு மக்களிடம் இருக்கும் ஆதரவு, இது சம்பந்தப்பட்ட விடயங்களில் துணிவாக மக்கள் முன் வந்து பாருங்கள். உங்களுக்கு மக்கள் எப்பேற்பட்ட விருப்பங்களை தெரிவிக்கின்றார்கள் என்பது அப்பொழுது தெரியும். நீங்கள் பார்ப்போமிட்டை எடுத்து பார்ப்போமிட் சம்பந்தமாக கதைச்சு வேறு பல விடயங்களை தனிப்பட்டவர்கள் மீது சேறு அள்ளி வீசி நீங்கள் தேசிய பட்டியலில் தம்பி sumanthiran தேசிய பட்டியலில் வரலாம் என்று கனவு காண வேண்டாம். அது மிகவும் முறைகேடான ஒரு விடயம். முடியுமாயிருந்தால் நீங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட கிளிநொச்சி யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பில் எந்த கட்சி சார்பில் நின்றாலும் நின்று மக்களாலின் வாக்களை பெற்று பாராளுமன்றம் சென்று பேசுவதுதான் ஒரு நேர்மையான ஒரு நாணயமுள்ள அரசியல்வாதிக்கு அழகாக இருக்கும். அதை விடுத்து வேறு மற்றவர்களையெல்லாம் மிரட்டி விரட்டி பார் பெர்மிட்டை பற்றி அவர்களையெல்லாம் அசிங்கப்படுத்தி விட்டு நீங்கள் தேசிய பட்டியலில் சென்று பாராளுமன்றம் செல்லலாம் என்று கனவு காண வேண்டாம். அது மிகவும் தவறானதொரு விடயம் என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறோம்.
இல்லை, உங்களோட கோரிக்கையை தமிழ் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, 18 வயசுக்கும் 30 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள்ன்றது நாங்களும் கடந்த காலம் இந்த அரசியல் தலைமைகளுக்கு பின்னுக்கு அரசியல் தலைமைகளை வெல்ல வைக்கிறதுக்காக நாங்கள் இருந்த நாங்கள். அப்போ இந்த 18 வயசுக்கும் 30 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களைத்தான் களமிறக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆதங்கம். அதுதான் நியாயமானதும் சரியானதுமாக இருக்கும். ஏனென்றால் 60 வயசுக்கு மேற்பட்ட ஒருவருக்கு பென்ஷன் கொடுக்கிறோம். ஏனென்றால் அவற்றுடைய உடம்பின் தொழிற்பாடுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு வீதம் குறைஞ்சிடும். அப்போ அவரால் தொடர்ச்சியாக வேலை செய்யவோ தொடர்ச்சியாக செயல்படவோ முடியாது. அவர்கள் வேணுமென்றால் ஒரு ஆலோசகர்களாக ஒரு அந்த கட்சியை அல்ல அந்த மக்களை அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வழி நடத்துகின்ற தலைமைகளாக மாறுவதுதான் சாலச் சிறந்தது என்பது எங்களது கருத்து.
உங்களுக்கு யாரும் சீட் தந்தா இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா?
இல்லை, நாங்கள் வயதுக்கு முதிர்ந்தாக்கள். நான் 64 வயசு தாண்டிட்டேன். நான் இனியும் அரசியலில் மக்களை ஏமாற்ற தயாராக இல்லை. நாங்கள் வயது முதிர்ந்தவர்கள் ஒதுங்கி நின்று இளைஞர்களை 18 வயசுக்கும் 30 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களை களமிறக்குவதனால் மிகச் சிறந்ததொரு விடயமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் பார்வையில் காணப்படுகின்றது.
இல்லை, ஒரு சிலர் அப்படின்னா உங்களோட ஒரு சிலர் போட்டியிடலாம்னு சொல்றீங்க.
ஒரு சிலர் என்பது இப்போ 9 பேரில் ஆளுமையுள்ள இன்னொருத்தர் அதுக்கு துணையாக இந்த எல்லா இளைஞர்களையும் கொண்டு நடத்துறதுக்காக ஒரு வயசுக்கு மூத்த, அதுவும் 45 வயதுக்கு மேற்பட்ட ஒருவரை 55 வயதுக்கு உட்பட்டவரை அதில் ஒரு களமிறக்கிறது ஒரு சாலச் சிறந்ததாக இருக்கும் என்பது எங்களது கருத்து.
ஒரு கட்சி இது சம்பந்தமா கட்சிகளோட எதுவும் காய்ச்சிருக்கிறீங்களா?
நாங்கள் கட்சிகளுக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக என்னத்தை விடுறோம்னா, நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய பரப்பில் இன்னொரு தேசிய கட்சிகள் இன்னொரு ஏமாளிகள் கூத்தாடிகள் வந்து இங்கே கூத்தாடாமல் நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தீங்கள் என்றால் தமிழ் மக்களின் வாக்குகள் ஒன்று சேரும். ஆகவே தமிழ் மக்கள் தங்களுடைய பேரம் பேசுகின்ற சக்தியை இதனூடாக பலப்படுத்தலாம். அதை தவறுகின்ற சந்தர்ப்பத்தில், அப்பேற்பட்ட ஒற்றுமையை தவற விடுகின்ற சந்தர்ப்பத்தில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு களமிறங்குவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கும்.
கேள்வி ஒற்றுமை இல்லை, கேள்வி இது.